ஏ ரேகா, நாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல, நீ மட்டும் தனியா என்ன யோசிச்சுட்டு இருக்க?
இல்ல, ஐஜி இந்த கேஸ் முடியற வரைக்கும் என்ன இங்கேயே தங்க சொல்லிட்டாரு. அதான் எங்கே தங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சீதா, உனக்கு ஏதாவது நல்ல லேடிஸ் ஹாஸ்டல் தெரியுமா?
அடிச்சேன்னா பல்லெல்லாம் கொட்டிடும். ஏண்டி, கப்பல் மாதிரி இவ்வளவு பெரிய வீடு இருக்கு, உனக்கு லேடிஸ் ஹாஸ்டல் வேணுமா?
அது இல்ல, என்னால உங்களுக்கு எதுக்கு தொந்தரவு?
நீ இப்படி பிரிச்சு பிரிச்சு பேசுறதா எங்களுக்கு தொந்தரவா இருக்கு. ஏண்டி, நம்ம பழகுனதெல்லாம் மறந்துட்டியா? இத பாரு, நீ எங்களோட தங்குறேன்னு சொல்ற வரைக்கும் நாங்க யாரும் சாப்பிட போறதில்ல.
நானும் சாப்பிட மாட்டேன். சீதா, நான் இங்க தங்கணும்னு இந்த குழந்தை கூட நினைக்குது. உன் வீட்டுக்காரரை பத்தியா? சரியான சாப்பாட்டு ராம. நான் இங்க தங்குறது இவருக்கு பிடிக்கல போல இருக்கே.
ஆமா, எனக்கு பிடிக்கலதான்.
ஏன் ஏன் பிடிக்கல? நாங்க ரெண்டு பேரும் பிப்டி பிப்டி.
பிப்டி பிப்டியோ சிக்ஸ்டி சிக்ஸ்டியோ. இந்த பார், நான் ஒரு வயசு பையன், இவ ஒரு கன்னி பொண்ணு. ஆளு வேற ஓட்ட சட்டமா இருக்கா, நீ வேற அப்பப்ப உடம்பு சரியில்லைன்னு படுக்கல திரும்பி திரும்பி படுத்துக்கிற. சும்மா கிடக்கிற சங்கு ஊதி அப்புறம் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி ஏதோ கசமுசா ஆகி என் கற்பு பறி போய் நீ கண்ணீர் வடிக்கணுமா சொல்லு?
கசமுசவா அப்படின்னா என்ன?
இதை விட விளக்கமா எப்படி சொல்றது? ஆட பாரு, செக்ஸியா இருக்கா, பார்வையே சரியில்லை. கோவாவிலேயே நான் மடக்கலாம் ட்ரை பண்ணா நடக்கல, இங்கேயே செட்டப் ஆகி நம்மள பிடிச்சிரான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஆமா, நான் இல்லைன்னு சொல்லலையே. ஆள பாரு, கருப்பா இருந்தாலும் களையா நல்ல நாட்டுக்கட்ட மாதிரி வாட்ட சட்டமா இருக்காரு. எந்த பொண்ணுக்கு தான் ஆசை வராது. அத ட்ரை பண்ண.
பாத்தியா சீதா, பார்வதா செக்ஸியா இருக்குன்னா பேச்சு செக்ஸியா இருக்கு. இவ எங்க தங்குனா நீ மோசம் போயிருவ.
மோசம் போனாலும் பரவாயில்ல, இந்த வீட்டுல எனக்கு இருக்கிற உரிமை அவளுக்கும் இருக்கு. ஏன்னா நானும் அவளும் பாதி பாதி.
புரியுதா? பிப்டி பிப்டி. நீங்க அவளுக்கு என்ன கொடுத்தாலும் அதையே எனக்கும் கொடுக்கணும்.
அப்போ அவ எனக்கு என்ன கொடுத்தாலும் அதை நீ எனக்கு கொடுப்பியா?
கண்டிப்பா கொடுப்பேன்.
வார்த்தை தவற மாட்டேயே.
நெவர், தவற மாட்டேன்.
சீதா, ஒரு முருங்கைக்காய் எடுத்து வை. சீதா, ஒரு கை சோரடு. ஆ ஆ
ஆ
ஆ
ஆ
ஆ சீதா, சிக்கனை கண்டுபிடிச்சு பச்சக்குன்னு ஒரு முத்தம் கொடு.
சீதா வேணாம், சீதா சீதா வேண்டாம்,
சீதா ம்
ப்ளீஸ்.
வசதி எப்படி? இத குடுக்க முடியுமா? என்னது கையெல்லாம் எத்தனை?
முத்தம் கொடுக்கலான்னு தான்.
ஐயோ,
ஏய் ஏய்,
ஐயோ பயந்தாங்கோலி. ஆமா, உன் குழந்தை தலை இன்னும் மாறவே இல்லையேடி.
ஆண்டி நல்ல ஆண்டி.
அப்படியா?
ரொம்ப பிடிக்கும்.
இனிமே இந்த ஆண்டி எப்போ உன் கூட தான் இருப்பாங்க. ம்,
ஓகே.
சாப்பிடலாமா?
வேண்டாம் வேண்டாம்.
ஐயோ, அது தொடக்கூடாது. ஒரே ஒரு வாய் கொண்டல அம்மல.
என்னது பாத்ரூம்ல சோப்பு இல்லையே? சீதா, பாத்ரூம்ல சோப்பு இல்ல, சோப்பு வேண்டாம்.
ஆ ரேகா, செல்ஃப்ல சோப்பு இருக்கும், போய் எடுத்துக்கிடுமா?
ம், சோப்பு எடுத்துட்டு வரட்டும், உள்ள இழுத்து போட்டு ஒரு கஜா மச்சாத்தா. ம்
என்னடி என்னாச்சு? என்னாச்சு சொல்லு, சொல்லுடி என்னாச்சு?
அவரே கேளு என்ன பண்ணாருன்னு.
என்னங்க வெளியே வாங்க.
சீதா, உன் முட்டைக்கண்ணை போட்டு அப்படி உருட்டி உருட்டி பார்க்காத. நான் மனசால கூட எந்த தப்பும் பண்ணல. நீயும் நினைச்சுதான் அவ கையை பிடிச்சு உள்ள இழுத்துட்ட, அவ்வளவுதான்.
இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்கணும், அவகிட்டயா?
அவளை யார் சோப்பு கொண்டு வந்து கொடுக்க சொன்னது? உங்ககிட்ட தானே கேட்டேன்.
நான் குழந்தைக்கு டிஃபன் கொடுத்துட்டு இருந்தேன், அதனால அவகிட்ட கொடுத்து அனுப்பிச்சேன். இது தப்பா?
சரி, சோப்பு கொடுக்கும் போதாவது நான் தான் ரேக்கான்னு சொல்லி கொடுத்துருக்கலாம்ல.
அவளுக்கு என்ன தெரியும் நீங்க லோடுக்குன்னு கையை பிடிச்சி இழுப்பீங்கன்னு?
என்ன நீ நான் தான் தப்பு பண்ண மாதிரி அவளுக்கே வக்காலத்து வாங்கிட்டு இருக்கேன்?
பின்ன என்னவா? ஏய் சொல்லுடி, என்ன நடந்தது? சும்மா இருந்துக்க மாட்டேன் இந்த மன்மத.
இல்ல, கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல.
ம், சிக்குன்னு கட்டி பிடிச்சு பச்சக்குன்னு முத்தம் கொடுத்துருப்பாரு.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதுக்குள்ள நான் ஓடி வந்துட்டேன்.
பாத்தியா, அவளே ஒத்துக்கிட்டா நான் ஒண்ணும் பண்ணலன்னு. நீயும் நினைச்சுதான் முத்தம் கொடுக்கலான்னு பார்த்தேன். அவன் மூஞ்ச பார்த்ததான் ஷாக் ஆயிருச்சு. உன் மூஞ்சிதான் அழகான மூஞ்சியாச்சே.
அப்ப ஏன் மூஞ்சி?
காய்கறி கடை போய் கேளுமா.
உண்மையாவே நான் தான் நினைச்சு கையை பிடிச்சு இழுத்தீங்களா, இல்ல வேற ஏதாவது பிளான்ல?
போச்சுடா, எனக்கு முன்னமே தெரியும் இப்படி சந்தேகம்லாம் வரும்னு.
நிறுத்துங்க. செய்யறதையும் செஞ்சுட்டு சாமி வேற ஆடுறீங்களா? சாமி சும்மா இருங்க.
சீதா, எனக்கு கூட பயமா தான் இருக்கு. இன்னைக்கு நீன்னு நினைச்சு கையை பிடிச்சி இழுத்தாரு, நாளைக்கு.
சும்மா இரு.
ஆமா சீதா, எனக்கு நல்லதா படல. எதுக்கு வம்பு? அவளை கொண்டு போய் லேடிஸ் ஹாஸ்டல்ல சேர்த்துரு.
ஐயோ என்னங்க இது? இந்த சின்ன விஷயத்தை போய் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டு. உங்க ரெண்டு பேரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். போதுமா? போங்க, போய் குளிச்சுட்டு வாங்க, போங்க.
சீதா, சோப்பு கொண்டா.
ஐயோ, சோப்பு கீப்புலாம் எடுத்துட்டு போயிடாத. உன் வீட்டுக்காரர் புடி இருக்கே, பயங்கரமான புடி. ஆமா, எப்படி சமாளிக்கிற?
அவளுக்கு ரெண்டு வருஷமா பழக்கம் இருக்கு, நீ தான் புதுசு.
ஐயோ.
பார் தேன்மொழி பார், என் இதயத்தை ரோட்டுக்கு குறுக்க நிறுத்தி வச்சிருக்கேன். இதை விட பெருசா ஒருத்தன் தன் காதலை வெளிப்படுத்த முடியாது. அது மட்டும் இல்ல, காதலிக்கும் வரை உண்ணாவிரதம். நீ என்ன காதலிக்கிறேன்னு சொல்ற வரைக்கும் ஒரு வாய் சோறு கூட சாப்பிட போறதில்ல, ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க போறதில்ல. இது என் தாய் மேலாணை. கொஞ்சம் கருணை காட்டு அலேக். இதோ பார், படிக்க தெரியுமா? I love you, I love you, you. மறுபடியும் அலேக், இதோ பார். இதுவும் அதேதான். படிக்கட்டுமா? என் காதல் வெங்காயம் மாதிரி உரிக்க உரிக்க வந்துகிட்டே இருக்கும். இப்ப உரிக்கிறேன் பார். பார் பார். என்னடா அது பைத்தியக்காரத்தனமா இருக்குன்னு பாக்குறியா? எஸ், நான் பைத்தியம், காதல் பைத்தியம், தேன்மொழி பைத்தியம், ஓ பைத்தியம். தேன்மொழி, காதல கண்ணால சொன்னா ஆயிரத்துல ஒன்னாயிடுவேன், கடிதத்துல சொன்னா நூத்துல ஒன்னாயிடுவேன், வாயால சொன்னா பத்துல ஒன்னாயிடுவேன், கட்டி பிடிச்சு சொன்னா காமுகன் ஆயிடுவேன், கிஸ் அடிச்சு சொன்னா கேடி ஆயிடுவேன். அதனால தான் என்னோட காதலை இப்படி நான் வெளிப்படுத்தினேன். <laughs> குல விளக்கே, குடும்ப விளக்கே, குத்து விளக்கே, வலது காலை எடுத்து வைத்து வா வா, குடும்பத்தை ஆரம்பிப்போம் வா.
இவனை பிடிங்கடா.
யோ, ஏன் என்ன பிடிக்கிறீங்க?
இந்த பைத்தியத்தை பிடிச்சு உள்ள போடுங்கடா.
அண்ணாச்சி, நான் பைத்தியம் இல்ல, சத்தியமா நான் பைத்தியம் இல்ல.
எந்த பைத்தியம் தன்னை பைத்தியம் ஒத்துக்குது? ஏத்துக்கல வண்டியில.
என்ன விடுங்கடா.
ஐயோ,
என்னடி பாத்ரூம் கசமசா இப்ப பெட்ரூம் வரைக்கும் வந்துருச்சா?
எல்லாம் உன்னாலதான். உன்னோட பெட்ரூம்ல நீ படுக்கிற படுக்கையில இன்னொரு பொண்ணை படுக்க வைக்கலாமா? நீ ஒரு மடச்சி.
நான் ஒண்ணு மடச்சி இல்ல, உங்களுக்கு சூடா வடிச்சு கொட்டுமே தான் கிச்சன்ல இருந்தேன். இவன் என்னடானா குழந்தைய தூங்க வச்சுட்டு இங்கேயே தூங்கிட்டா. அதுக்காக வந்தது வராதுமா லுங்கிய கட்டிக்கிட்டு இப்படியே நடந்துக்கிறது?
நான் எப்பவும் போலதான் லுங்கிய கட்டிக்கிட்டு.
யார்கிட்ட?
அது மட்டும் தான் மாறி போச்சு. ஆனா ஒண்ணும் நடக்கல.
சீதா, உன் புருஷன் வெளியில தான் காவலன், வீட்டுக்குள்ள கோவலன்.
ஏய், கோவலம் கிவலம் சொல்லி குடும்பத்துல சிக்கல் ஏற்படுத்தாத. மொழிய பாரு, திருவிழாவுல காணாம போன மாதிரி. சீதா படுத்திருந்தது நீதான் நினைச்சு.
சோ இந்த ஐஸ் எல்லாம் வேணாம். நானும் தான் பாக்குறேன். நான் தான் நினைச்சு பாத்ரூம்ல கசமசா, நான் தான் நினைச்சு பெட்ரூம்லயும் கசமசா. ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்கும் அந்த பொண்ணு மேல ஏதாவது கண்ணா?
சேச்சி சீதா, உன் பர்சனாலிட்டி என்ன? அவ ஜனக் ஜனக் பயல் பஜே. இதெல்லாம் ஒரு ஆக்சிடென்டா நடந்தது. That's all.
அது சீதா, ஒரு தடவை நடந்தா அது ஆக்சிடென்ட், அடிக்கடி நடந்தா அது ஆக்சிடென்ட் இல்ல இன்சிடென்ட்.
ஏய் பிப்டி, உன்னை ஏன் சீதா பெட்ரூம்ல வந்து படுக்க சொன்னது?
படுத்தா படுத்திருக்கிறது பொண்டாட்டியா இல்ல பக்கத்து வீட்டுக்காரியான்னு தெரிஞ்சுக்காம கை போடுறதா?
நான் என்ன பண்றது? கை போடும்போது சீதா இடுப்புமா இருந்தது, நீ வேற மூஞ்சிய மூடி படுத்துக்கிட்ட.
ஆ, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
என்ன?
உங்க ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு சீதா உள்ள வர்றதுக்கு முன்னாடி ரூம் அலங்காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாக்குறதுக்கு உங்க மாமியார் உள்ள வந்தாங்களா? உடனே லைட் ஆஃப் பண்ணிட்டு மாமியார கட்டி பிடிச்ச ஆளாச்சே.
ஐயோ, மானமெல்லாம் போதே. இதெல்லாம் உனக்கு யார் சொன்னது?
நான் தாங்க சொன்னேன்.
நீங்க தான் சொன்னீங்களா? ஒரு தொண்டரை வாங்கி தரேன், ஊரு ஊரா போய் அடிச்சுட்டு வந்துருங்க. மாமியாரை கட்டி பிடிச்சது என் புருஷன் தான், மாமியாரை கட்டி பிடிச்சது என் புருஷன் தான்.
நான் உண்மையை தானே சொன்னேன், உங்களுக்கே இவ்வளவு கோவம் வருது? ஆமா, ஆக்சுவலா என்ன நடந்தது?
ஐயோ, நீ என்ன ரகசியமா கேக்குற? சும்மா இடுப்புலதான் கைய போட்டேன்.
ம், உங்க கை என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியாதா?
இத பாரு, சீரியஸா சொல்றேன், இப்படி எல்லாம் நடக்கும் தான் அன்னைக்கே சொன்னேன். இன்னும் இந்த ஜென்மத்தை வீட்டுக்குள்ள வச்சிருந்த அப்புறம் ஏடா கூடமாகி உனக்கு நீயே சக்கலத்தை தேடிக்குவ.
அப்பாடா, தொல்லை விட்டுட்டு நான் நிம்மதியா இருப்பேன். இந்த முரட்டு மனுஷங்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே. அப்பா.
தேவையில்லாத வெளியே போங்க, ப்ளீஸ் கெட் அவுட். எங்களுக்குள்ள விவகாரம் இருக்கு.
நீயா எங்க வந்த?
சும்மா கொஞ்ச நேரம் உங்ககிட்ட கொஞ்சிட்டு போலான்னு வந்தேன்.
என் வீடு உனக்கு எப்படி தெரியும்?
நான் ஒரு போலீஸ்காரன். அடிச்சா அடி வெளியே தெரியாது, ஆனா கண்ணு ரெண்டு வெளியே வந்துரும். மரியாதையா சொல்லிடு, எதுக்காக அவனை கொலை செஞ்ச? அந்த கொலையை செய்ய சொன்னது யாரு? அந்த கொலையை செய்யறதுக்காக எவ்வளவு பணம் வாங்கின?
இல்ல சார், எனக்கு அந்த கொலைக்கு எந்த சம்மந்தம் இல்ல.
இந்த பர்ஸ் இங்க எப்படி வந்துச்சு?
அன்னைக்கு இந்த பர்சல்ல நிறைய பணம் இருந்துச்சு, அதுக்காக இதை திருடிக்கிட்டு ஓடி வந்துட்டேன். மத்தபடி இந்த கொலை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது சார். என்ன விட்டுடுங்க சார்.
ஒன்ன விடுறதா? இந்த கேஸ் முடியற வரைக்கும் நீ உள்ளதா இருக்கணும். வா.
யாருன்னு கேட்க போற? ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றோம். என் ரூட்டா வேற. உன் புருஷன் ஜூலி கிட்ட இருந்து வாங்கிட்டு தானே அந்த பர்ஸ் எங்க?
பர்சா? எனக்கு அதை பத்தி ஒண்ணும் தெரியாது.
தெரியாது? பர்ஸ் பத்தி உனக்கு தெரியலன்னா உன் உயிர் பத்தி எனக்கு தெரியாது. என் ரூட்டே வேற. சொல்லிடு. சொல்லு சொல்லு.
தெரியாது தெரியாது தெரியாது.
மரியாதையா பர்ஸ் கொடுத்துடு. இல்ல நீ உன் புருஷன் உன் குழந்தை யாருமே உயிரோட இருக்க மாட்டீங்க. தெரியாது தெரியாது.
என்னம்மா ஏன் அழுகிற? என்னாச்சு?
என்ன யாரோ ஒரு முரட வந்து பயமுறுத்தி ஏதோ பர்ஸ் பத்தி கேட்டா.
பர்ஸா?
நீங்க யாரோ ஜூலிங்கிற பொண்ணு கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தீங்களாமே, அத குடுக்கலனா நம்ம குடும்பத்தையே அழிச்சிருவேன்னு சொன்னா.
சார், ஒன்னு கொலை செய்யப்பட்ட கமிஷனரோட போட்டோ, இன்னொன்னு கொலைகாரனோட போட்டோ. நாம இத்தனை நாளா தேடிக்கிட்டு இருந்த கொலைகாரன் இவன் தான் sir.
Vijay, I really appreciate you.
Thank you sir.
Vijay, small doubt. எவனோ ஒருத்தன் துப்பாக்கியோட போட்டோல நிக்கிறான். இதை வச்சு இவன் தான் கொலைகாரன் எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்?
சார், கமிஷனர் கொலை செய்யப்பட்ட தேதி என்ன?
மார்ச் மூணு.
கொலை செய்யப்பட்ட நேரம்
பத்து இருபதுன்னு பதிவாயிருக்கு.
எப்படி கொலை செய்யப்பட்டார்னு ரெக்கார்ட் ஆயிருக்கு.
அண்ணா நகர் டவர்ல இருந்து யாரோ சுட்டாங்கன்னு ரெக்கார்ட் ஆயிருக்கு.
இந்த போட்டோவை பாருங்க
வாவ், மார்ச் மூணு டென் டுவெண்ட்டி தென் கொலகாரம் போட்டோ இருக்கு. Something fantastic. Vijay, இவனை இம்மிடியட் அரெஸ்ட் பண்ணுங்க.
சார். அதுலதான் சார் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கல்?
இந்த போட்டோவை வச்சு கொலகாரன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா அவன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். ஏன் சார் இந்த போட்டோவை பத்திரிகையில போட்டு இவனை பத்தி தகவல் கொடுக்கிறவங்களுக்கு பரிசு கொடுக்கிறோம்னு விளம்பரப்படுத்தினா
அதுலதான் ஒரு சிக்கல்.
என்ன சிக்கல்?
நீ பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தன்னு வச்சுக்க, இவன் அலர்ட் ஆயிட்டா வெளிநாட்டுக்கு ஓடிட்டா நீ பட்ட கஷ்டமெல்லாம் வேஸ்ட் ஆயிடும்பா. நான் என்ன நினைக்கிறேன், இந்த கொலகார சிட்டிக்குள்ளதான் இருக்கணும். நீ ரகசியமா அவன் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிற, அவனுக்கு தெரியாமே அவனை நீ அரெஸ்ட் பண்ற.
Yes sir, you are right
I am always right. Vijay, இந்த போட்டோ உனக்கு எப்படி கிடைச்சது?
சார். இவன் கமிஷனர் நீதிமாணிக்கத்தை கொலை செய்யும் போது அந்த போட்டோகிராஃபர் போட்டோ எடுத்திருக்கான். அதனால அந்த போட்டோகிராஃபர் இவன் கொலை செஞ்சிருக்கான். அந்த கொலையை பத்தி நான் துப்பு விளக்கும் போது எனக்கு இந்த பர்சு கிடைச்சது. இந்த பர்சுக்குள்ள இந்த நெகட்டிவ் இருந்துச்சு.
இனிமேதான் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா கட்டு சோத்துக்குள்ள எலி புந்த மாதிரி நம்ம டிபார்ட்மெண்ட்குள்ளேயே எதிரி இருந்தா யாருக்கு தெரியும்? Anyhow, all the best.
Thank you sir.
அம்மா ரெடியா? One two four six. அம்மா ஜூட்டா?
ஜூட். அம்மா ஜூட் விட்டாச்சு, வா போய் பார்க்கலாம். போ போ போ. இங்க பாரு, அம்மா இருக்காங்களா?
அம்மா இல்லையே.
ஷாமி, ஷாமி, வா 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 வாடா கண்ணா, சீக்கிரம். ஷாமி, ஷாமி வா.
அம்மா அவுட்.
சீதா, என்னாச்சு?
அது அது ஒண்ணும் இல்ல, லேசா தலை சுத்துது.
இல்ல, நீ பொய் சொல்ற. உண்மையை சொல்லு. ரத்தம் வந்திருக்கேன்.
அது அது ஒண்ணும் இல்லடி, தலை சுத்துது அவ்வளவுதான்.
சீதா, நீ எதையோ மறைக்கிற. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சீதா. உன் சந்தோஷத்துல மட்டும்தான் எனக்கு பாதிப்பாங்க, துக்கத்துல இல்லையா? நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் உண்மைனா என்கிட்ட உண்மையை மறைக்காத பிளீஸ்.
கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுமா?
கண்டிப்பா.
ரேகா, எனக்கு எனக்கு பிளட் கேன்சர், புற்றுநோய்.
உன் நல்ல மனசுக்கு இப்படி ஒரு வியாதியா? நீ மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் நினைச்சதில்லையே.
அன்பான புருஷன், அழகான குழந்தை, சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை, இதெல்லாம் அந்த ஆண்டவனுக்கே பொறுக்கல போல இருக்கு. அந்த பொறாமைனாலதான் என் ஆயுச குறைச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
இந்த விஷயம் விஜய்க்கு தெரியுமா?
இன்னைக்கு வரைக்கும் தெரியாது, இனிமேலும் தெரியக்கூடாது.
சீதா, இது உன்னோட வாழ்க்கை பிரச்சனை.
என் வாழ்க்கையை விட எனக்கு அவர் வாழ்க்கை தான் முக்கியம். ரேகா, அவரை பத்தி உனக்கு தெரியாது. எனக்கு ஒரு சின்ன தலைவலினா கூட அவரு துடிச்சு போயிடுவாரு. உடனே ஆபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு வீட்டை கூட்டி துணி துவைச்சு சாப்பாடு சமைச்சு எனக்கு சோறு ஊட்டி மருந்து கொடுத்து என்ன தூங்க வச்சுட்டு ராத்திரி பூரா அவர் தூங்காம உட்கார்ந்துகிட்டு இருப்பாரு. அப்படிப்பட்டவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா
அதுக்காக இப்படி மூடி மூடி வச்சு ஒரு நாள் உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா உன் குழந்தை, உன் புருஷன், இவங்க கதையெல்லாம் என்ன ஆகுறது?
உன்னை பாக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு அந்த கவலை இருந்துச்சு. நீ வந்ததுக்கு அப்புறம் அந்த கவலையும் போயிடுச்சு.
என்ன சொல்ற?
நான் உன்னை இந்த வீட்டுல தங்க வச்சதே வெறும் நட்புக்காக மட்டும் இல்ல, என் சுயநலத்துக்காகவும் தான். அவரும் குழந்தையும் உன்கிட்ட நல்லா பழகணும். உன்னோட துணை அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கணும். எனக்கு பிறகு இந்த வீட்டுல நீ நானா இருக்கணும்.
சீதா,
ரேகா, நாம படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீ விளையாட்ட கேப்ப, உன் வாழ்க்கையில எனக்கு பாதி குடுப்பியான்னு. நானும் விளையாட்ட சொல்வேன், எதுவானாலும் பாதி பாதின்னு. இன்னைக்கு என் வாழ்க்கையை முழுசா உங்ககிட்ட கொடுக்குறேன். இதை நீ ஏத்துக்கணும். இது கூட நான் உங்ககிட்ட பிச்சையா தான் கேட்கிறேன்.
என்னடி பெரிய பெரிய வார்த்தை எல்லாம் பேசிக்கிட்டு? இன்னைக்கு நான் ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் நீ போட்ட பிச்சைதான்.
ஆனா நீ எதுவும் பேசாத. எனக்கு பிறகு என் கணவரையும் குழந்தையும் தேன்மொழியும் நீ ஏன் ஸ்தானத்துல இருந்து பாத்துக்கணும். அவங்களுக்கு எந்த கஷ்டமும் வராம உன் கண்ணுக்குள்ள வச்சு காப்பாத்தணும். இது என் மேல சத்தியம்.
ஏய், ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி பேசுற? இத பாரு, நீ சாக போறது இல்ல. என்னை எல்லா டாக்டர்ஸ் பார்த்துட்டு ஒரே மாதிரியா நாள் கணக்குல கேடு கொடுத்துட்டாங்க. இதுக்கெல்லாம் மேல கடவுள்னு ஒருத்தர் இருக்காண்டி. விஜய் வராரு, கண்ணு தொடச்சுக்க.
என்ன ரெண்டு பொம்பளைகளை எப்படி நாட்டை பிடிக்கிறதுன்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
பொம்பளைங்க நினைச்சா என்ன வேணாலும் செய்வோம்.
ஆமா ஆமா, பொம்பளைங்க நினைச்சா என்ன வேணும்னாலும் செய்வீங்க. என்ன சீதா, ஏன் கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
அது ஒண்ணு இல்லைங்க.
பின்ன என்ன, கட்டவளை கொடுமைப்படுத்தினா கண்ணீர் வடிக்காம என்ன பண்ணுவாங்க?
கொடுமையா? ஏ பிப்டி, எங்களுக்குள்ள சிந்து முடிச்சு விடுறியா? அவளுக்கு நான் என்ன குறை வச்சிருக்கேன்? புடவை வாங்கி தரலையா, நகை வாங்கி தரலையா, பூ வாங்கி தரலையா, இல்ல பீச்சுக்கு கூட்டி போலையா, சினிமா கூட்டிட்டு போலையா?
அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போனீங்களா?
அம்மா
அவ பிறந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போனீங்களான்னு கேக்குறேன்.
அம்மா வீட்டுக்கு போகணும்னு அவ கேட்டதே இல்லையே.
அவ கேட்கணுமா? இது நல்லா இருக்கு, கட்டிட்டு வந்துட்டா போதும். பகலெல்லாம் மாடு மாதிரி உழைக்கணும், ராத்திரியாவது தூங்க விடுறீங்களா? இப்படி நெளிய வேண்டியது. அவ எப்படித்தான் ரெஸ்ட் எடுக்கிறது? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அப்பப்ப அவ அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்.
இவ்வளவுதானே? இப்பவே நான் ஆபீஸ் போய் லீவ் போட்டு நாளைக்கே நாங்க ரெண்டு பேரும் மதுரைக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போறோம்.
நீங்களுமா? கிழிஞ்சது போ.
என்னது?
பின்ன என்ன, அவளே ரெஸ்ட் எடுக்க போகணுங்கிற, அங்கேயே நீங்க போய் ராத்திரில கசமசாவா? சரியான ஆம்பளைங்க.
இந்த பாரு, இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற?
பேசாம நீங்க போய் மதுரைக்கு ரெண்டு ட்ரெயின் டிக்கெட் எடுத்துட்டு வரீங்க.
ம் ம்
நாங்க ரெண்டு பேரும் போறோம். நீங்க இங்கேயே இருந்து கொலைகாரனை கண்டுபிடிக்கிறீங்க.
மாவாட்டிக்கிட்டு இருக்கணுமா? ஆகட்டும் தாயே, தங்கள் சித்தம் என் பாக்கியம். சரியான கழுத்தறுப்புடா. தேன்மொழி, தேன்மொழி, உங்க அண்ணி இங்கம்மா கோயிலுக்கு போயிருக்காங்களா? டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன், இதை கொண்டு போய் உள்ள வை.
சார்
யாருப்பா?
சார் நான் வெஸ்டர்ன் டிராவல்ஸ் வர்றேன்.
ம், நியூயார்க்குக்கா?
நியூயார்க்கு டிக்கெட் சொல்லியிருந்தாங்க. ஆமாம் சார், நாளைக்கு ரெடியாக நான் அம்மாட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் இன்னைக்கே ரெடி ஆயிட்டாங்க.
நாங்க யாரும் நியூயார்க்கு டிக்கெட் கேட்கலையே.
ரேகாங்கிறது யார் சார்?
எங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு.
சீதாங்கிறது உங்க ஒய்ஃப் தானே?
ஆமா.
அவங்க ரெண்டு பேரும் தான் வந்தாங்க. பணம்லாம் கட்டிட்டு இந்த பாஸ்போர்ட் கூட கொடுத்துட்டு போனாங்க. இந்த.
அப்பா, கோயில ரொம்ப கூட்டம்.
அப்பா பாவம். என்னங்க, நாளைக்கு நாம பிரிய போறோமேங்கிற கவலை உங்களுக்கு இன்னைக்கே வந்துருச்சா? நான் பிறந்த வீட்டுக்கு போறேன். அவங்க எப்ப திருப்பி அனுப்புவாங்களோ எனக்கே தெரியாது. ஆனா போறதுக்கு முன்னால எனக்கு ஒரு சின்ன ஆசை. இந்த புடவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம கல்யாண புடவை. நான் போறதுக்கு முன்னால உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிடுறேன்.